ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
குரு பெயர்ச்சி தனுஷ ராசிக்கு இனி ஒரு பொற்காலம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மிதுன ராசிக்குள்ளே வந்து உங்கள் ராசியை நேர் ஏழாம் பார்வையால் பார்க்கறதுனால என்ன பிரச்சனை, எதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டாலுமே இனி அந்த கவலை மாயமாக மறையும். அது உங்களுக்கு இருக்காது. அதனுடைய கவலை உங்களுடைய பாதிக்க செய்யாது. ஏன்னா குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கள் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய மன உறுதியும் தைரியமும் இருக்கும். சின்ன சின்ன முயற்சிகளில் தடையே வந்தாலுமே தைரியமாக நீங்கள் அதை எடுத்து ஜெயிப்பீங்க. அந்த வேலையை வெற்றிகரமாக முடிப்பீங்க. ஆனால் சின்ன சின்ன தடைகளை கண்டு துளியும் தயங்காதீங்க, தைரியமாக இருங்க. ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு வேலை நின்றுடுச்சு, அது என்ன தவறுன்னு அதை கண்டு மறுபடியும் நீங்கள் அதை முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு தான். குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்ததிபதியாகவும் வரார். உங்கள் ராசிநாதனே இருந்தாலும் கூட அவர் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை கும்பராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுடைய முயற்சியில் நீங்கள் முழுமையாக நம்பிக்கை வச்சா மட்டும் போதும். என்னால் முடியுன்ற அந்த நம்பிக்கை எனக்குள்ளே இருந்தால் எதையும் வெற்றி பெற முடியுன்றதை நீங்கள் நிரூபித்து காட்டலாம். புரியுதுங்களா? அதனால் உங்களை நீங்கள் முழுசாக நம்புங்க. தைரியமாக உங்களுடைய முயற்சிகளை, உங்களுடைய அடிகளை, உங்களுடைய கரங்களை நீட்டுங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சதை விட ஒரு படி வளர்ச்சியும் முன்னேற்றமும் கட்டாயமாக உண்டு. இது ஒரு பொற்காலம் அப்படின்னா அது மிகையே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இது ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் வாரி வழங்கக்கூடியது. உங்களுடைய தொல்லை, தொந்தரவு, என்ன பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு முடிவுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய நம்பிக்கை ரொம்ப தேவை. சோம்பேறித்தனம் சுத்தமாக இருக்கக்கூடாது. தைரியமாக, சுறுசுறுப்பாக நீங்கள் செய்யக்கூடிய செயலில் உங்களுடைய கவனம் ஃபோக்கஸ்டாக எவ்வளோக்கு எவ்வளோ வேகம் முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றியின் உச்சத்தையும் புகழின் முடிவையும் நீங்கள் நிச்சயமாக பெறலாம். அந்த அளவுக்கு மிக உயர்ந்த இலக்கை அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பும் ஒரு நேரமும் இதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். குருவோடைய ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு நல்ல வெற்றியையும் புகழையும் பேரையும் கொடுத்தாலுமே குருவுடைய ஐந்தாம் பார்வை அதை விட ஒரு படி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உயர்ந்த மனிதர்களின் தொடர்புகளால் ஆதாயம், யோகம், லாபம் பல மடங்கு இருக்கும். ஏன்னா குருவுடைய ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான துலா ராசியை பார்க்கறது. அப்போ லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அற்புதமாக இருக்கும். இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் நடந்து பிரிஞ்சவங்க ஒன்று சேர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கள் இல்லைங்களா? அப்போ லாபம் இன்மை பல மடங்கு இருக்கும். யோகங்கள் எதிர்பாராத அளவுக்கு இருக்கும். அதனால் இந்த குரு பயிற்சியை தனுஷ ராசி சரியாக பயன்படுத்திக்கிங்க, வீணாக்கிடாதீங்க. சோம்பேறித்தனம் கூடாது. அதே மாதிரி சுணக்கமே இருக்கக்கூடாது. சின்ன சின்ன தடைகளை பார்த்து ஒரு ஒரு கவலையோடு உட்காந்துடாதீங்க. தடைகள் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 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 உங்களை சோதிக்கிறது, அவ்வளோதான். அதை நீங்கள் தகர்த்து எறியும் போது மிக உயர்ந்த நிலையை அடையலாம். கண்டிப்பாக தடைகளும் தாமதங்களும் உண்டுன்றதையும் நாங்கள் உறுதியாக சொல்கிறேன். ஆனால் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கவே கூடாது. உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய முயற்சியையும் நீங்கள் முழுசாக நம்புங்க. மிக உயர்ந்த நிலையை அடையலாம். குருவுடைய ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்ன்றதுனால நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்யும்போது, ஒரு இரு முறை முயற்சி செய்யும்போதே உங்களுக்கு அந்த வெற்றின்றது கட்டாயமாக அங்கே கிடச்சிரும். அப்போ ஒரு முறை முயற்சி செஞ்சுட்டு எனக்கு கிடைக்கலன்னு சொல்லாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சிங்கன்னா நீங்கள் கிடைக்கலன்னு சொல்ல மாட்டீங்க, எனக்கு எல்லாமே கிடச்சிது, நான் நினச்சதை விட ஒரு படி கூட கிடச்சிதுன்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தனுஷ ராசிக்காரங்க தைரியமாக உங்களுடைய முயற்சிகளை செய்யுங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் வாழ்வியல் ஏற்றத்தையும் கொட்டி கொடுக்க காத்துட்ருக்கு. எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. ஏன்னா இங்கே உங்களுக்காக யாரும் கவலைப்படலை. நீங்கள் எவ்வளோ உதவி செஞ்சுருப்பீங்க, தான தர்மங்கள் செஞ்சுருப்பீங்க, ஹெல்பிங் மைண்டு உங்களுக்கு அதிகம். எந்த விஷயத்துலையுமே ஒருத்தவங்க கஷ்டப்பட்டால் உங்களால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. உதவி செஞ்சுட்டு அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க யாரெல்லாம் வளர்த்து விடுறாங்களோ அவங்களே இவங்களை திரும்ப தாக்குவாங்க. ஒருத்தரை வளர்த்து விட்டு அவங்களாலவே காயப்படக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்குமே உங்களுடைய வேலைகளில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும். தைரியமாக இருங்க. இனி எல்லாமே நல்லது, இனி எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு போங்க, அற்புதமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.